அனைவருக்கும் வணக்கம். This video sponsored by BuyMote e-shopping mobile app. இந்த BuyMote e-shopping mobile app ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் கம்பெனி. இந்த BuyMote e-shopping mobile app வந்து ஆண்ட்ராய்ட் ஃபோனாக இருந்தால் ப்ளே ஸ்டோரிலும், ஆப்பிள் ஐஃபோனாக இருந்தால் ஆப் ஸ்டோரிலும் அவைலபிளாக இருக்குது. கீழே இதனுடைய லிங்க் நான் கொடுத்துருக்கேன். டவுன்லோட் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணி இந்த மொபைல் ஆப்பை வந்து பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆற்றல் அப்படின்னா சக்தி. மனம் வந்து சக்தியை உமிழ்ற ஒரு பொருள், சக்தியை உமிழ்றதுக்கான ஒரு பொருள். சக்தி இல்லை இது, சக்தி உமிழ்றதுக்கான பொருள் பேர் மனம். இப்போ கரண்ட்னு ஒரு ஆற்றல் இருக்குது. எனக்கு எலக்ட்ரிக்கல் எனர்ஜி, எனர்ஜி வேற எலக்ட்ரிக்கல் வேற, ரெண்டும் சேர்த்துக்கிறாங்க. எலக்ட்ரிக்கல் எனர்ஜி மின்சார ஆற்றல். மின்சாரத்தை எப்படி எடுக்கலாம்னா சூரிய ஒளியிலிருந்து மின்சாரமா மாத்தி ஆற்றலா மாத்தலாம். சூரியன் கிட்ட ஆற்றல் இருந்தது, அது வெளிச்ச ஆற்றலா இருந்தது, இல்ல வெப்ப ஆற்றலா இருந்தது. வெப்ப ஆற்றலை அல்லது வெளிச்ச ஆற்றலை நீங்க என்ன செஞ்சீங்க அப்படின்னா நடுவில் ஒரு பேனல் வச்சு வெப்பத்தை அல்லது வெளிச்சத்தை கடத்தி மின்சார ஆற்றலா மாத்துனீங்க. திரும்ப என்ன பண்றீங்க, பல்ப் போட்டு திரும்பவும் எலக்ட்ரிசிட்டினால வெளிச்ச ஆற்றலா மாத்துறீங்க. சூரியன் கிட்ட இருந்து எடுத்தீங்க. ஆனா இந்த ஆற்றல் வந்து அங்க சூரியன் கிட்ட ஆற்றல் தான் இருந்தது, பேனல் போர்டில் மாறும்போதும் ஆற்றல் தான் இருந்தது, லைட்ல எரியும் போதும் ஆற்றல் தான் இருந்தது. ஆற்றல் பல்ப்ல வரும்போது வேற, பேனல்ல வரும்போது வேற, சூரியன்ல இருக்கும்போது வேற. இப்ப சூரியன் இந்த பேனல் பல்ப் இருக்கிற மாதிரி இந்த உடம்புல இருந்து ஆற்றல் வேற, மனதுல இருந்து ஆற்றல் வேற. புரியுதா? ரெண்டு டிவைஸ் இருக்குது இப்ப நம்ம கிட்ட. ஒண்ணு மனம், இன்னொன்னு உடம்பு. உடம்புக்கு ஒரு ஆற்றல் இருக்குது, மனதுக்கு ஒரு ஆற்றல். மனதோட ஆற்றலை வளப்படுத்தி சரிப்படுத்தினா சரியா வாழ்ந்துட்டு போகலாம். உடலோட ஆற்றலை நீங்க சாப்பிட்டாவே போதும், கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணவே போதும், உடம்போட ஆற்றல் தானாவே வெளிப்பட்டுரும். உடம்பு எப்பவுமே புத்திசாலி, சரியா தான் இருக்கும். அதுகிட்ட போய் புத்தியெல்லாம் சொல்லி நீ கறி சாப்பிடாத, முட்டை சாப்பிடாத, உனக்கு சரி கூடாதுன்னு சொன்னா கூட கேட்காது. இப்ப யாரோ ஒருத்தர் பொட்டை சொல்றாரு, கறி மீன்லாம் சாப்பிடாதீங்க தப்புன்னு வச்சுங்க, உடம்பு கேட்காது. நீ சொன்னா சொல்லி போல மாதிரி நீ முட்டை சாப்பிட்டேன்னா ஜீரணம் ஆயிடும். புரியுதா? எந்த பொட்டை பேச்சும் எது கேட்காது, உடம்பு கேட்காது. ஆனா மனம் கேட்கும். அப்ப எதுல ஆற்றல் சரியா இல்ல, அப்ப எதை சரி பண்ணணும்? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான். அதுக்கு புரியுதா? அப்ப உடம்பு எப்படி இருக்குது? பர்ஃபெக்ட். மனசு எப்படி இருக்குது? இப்ப இதை வந்து தர்க்கத்துக்கு எடுத்து போனீங்கன்னா வேற வேறெல்லாம் பேசுவாங்க. நான் தர்க்கத்துக்கெல்லாம் எடுத்துன்னு போல. அப்போ உடம்பு கரெக்டா இருக்குது. பெண்ணோட உடம்பு பெண்ணு தான், அது பூ பெய்தும், அது உடல் இன்பத்துக்கு இயங்கும், புணர்ந்தா புள்ள பெற்று கொடுக்கும் பெண்ணோட உடம்பு. ஆணும் அப்படிதான், வாலிபமான ஆவான், பாலுணர்வு தூண்டப்படும், உடம்பு சரியாகுது. மனம் தான் சொல்லுது, நான் வந்து பணக்காரியை தான் கட்டிப்பேன், ஏழையை தான் கட்டிப்பேன், வசதியானவரை தான் கட்டிப்பேன் அப்படின்னு மனம் தான் சொல்லுது. அதே மாதிரி பெண்ணும் நான் தான் சொல்றேன், பச்சைவனை தான் கட்டிப்பேன், வசதியானவனை தான் கட்டிப்பேன், கலராக இருந்தால் தான் கட்டிப்பேன். இது எதை செய்யுதுன்னா உடம்பு இல்லை, மனம் செய்யும். இப்போ உடம்புக்கு பெர்டிலிட்டி சென்டர் போனாவே போதும். உடம்போட தேவைக்கு பெர்டிலிட்டி சென்டரோ டிவைஸோ கூட போதும். கருவியெல்லாம் கண்டுபிடிக்க முடியும். உடம்பை திருப்தி பத்துறதுக்கு கருவிங்க உண்டு. மனசை திருப்தி பத்துறதுக்கு கருவி இல்லை. எந்த கருவியும் மனசை திருப்தி பத்தாது. ஆனா மனசை கொண்டே திருப்தி பத்த முடியும். ஸோ மனசுல இருந்து எழுந்துற ஆற்றல் எப்படி இருக்குது, அந்த ஆற்றலை நான் எப்படி வழிநடத்தணும், அதுக்கு தான் உங்களுக்கு 40 டேஸ் கேட்குறேன், கோர்ஸ் நடத்துறேன். இதெல்லாம் எதுக்குன்னா மனதோட ஆற்றலை சரிப்படுத்துறதுக்கு தான். உங்க மனம் எப்படி வேலை செய்யுது, அதை நான் எப்படி திருத்த முடியும்? எனக்கு சந்தர்ப்பம் கொடுத்தா தான் நான் என்ன பண்ண முடியும்? இல்லைண்ணா சத்சங்கம் வரீங்க, நீங்க கேட்குறீங்க, போயிடுறீங்க, உங்க மனசை பத்தி தெரியாது. இப்போ அவர் சொன்னாரு, சொன்னதுக்கு ஆப்போசிட்டா கூட அவர் உள்ளுக்குள்ள இருக்கலாம். சும்மா இங்க தர்க்கத்துக்கு கூட பேசிட்டு போயிருக்கலாம். அவங்களெல்லாம் பிடிக்காத கூட அவருக்கு இருக்கலாம், இருக்கலாம் தானே. சும்மா நான் பேசி பார்ப்போம், பேசியிருக்கலாம். புரியுதா? இப்போ அவரை திட்டின திட்டில இவரு எழுந்து நிற்கலாம். என்னடா நம்ம பெருசா பேசியிருந்தோம், இருந்தாலும் எல்லாரையும் தூக்கி போட்டு இவ்வளோ அசிங்க அசிங்கமா போட்டானே, அப்போ நம்ம வச்சிருந்த ஆள்லாம் ஒண்ணுமே இல்லை பொழுது எல்லா பந்தும் வச்சிட்டானேன்னு அவருக்கு என்ன ஆயிருக்கலாம், இவரோட இவர் டேமேஜ் ஆயிருக்கலாம். புரியுதா என்ன சொல்றேன்? அப்போ மனிதனுடைய ஆற்றல் ஆள் ஆளுக்குன்னா ஆகுது, மாறுது. 40 watts, 20 watts, 15 வாட்ஸ்ங்கிற மாதிரி பல்பு என்ன வருது, மாறுது, மனம் மாறுது. புரிஞ்சிச்சா? உடம்பும் அதே மாதிரி தான். உடம்போட ஆற்றலாம் எல்லாருக்கும் ஒரே மாதிரி கிடையாது. ஒருத்தரால் ரொம்ப தூரம் ஓட முடியும், ஒருத்தரால கம்மியாக தான் ஓட முடியும். மனம் ஆற்றல் இல்லை, ஆற்றல் வெளிப்படுத்துற கருவி. பல்பு ஆற்றல் இல்லை, பல்புல இருந்து வெளிச்சம் தான் ஆற்றல். பேனல் போர்டு ஆற்றல் இல்லை, பேனல் போர்டு கன்வெர்ட் பண்ணது இல்லை, அது ஆற்றல். சூரியன் ஆற்றல் இல்லை, சூரியன்ல இருந்து வர வெப்பமும் வெளிச்சமும் ஆற்றல். புரியலையா? அப்ப எப்படி மனம் ஆற்றல் ஆச்சு? மனம் ஒரு கருவி, மனதிலிருந்து வர்றது ஆற்றல். இப்போ கருவிகள் மாறலாம், ஆற்றல் மாறாதுன்றாங்க. புரிஞ்சு வச்சுங்க. ஆற்றலே ஆக்கவோ அழிக்க முடியாதுன்னா கருவிகள் மாறும், ஆனா ஆற்றல் என்ன ஆகாது? சேதமின்றி பிரிதொரு ஆற்றலா மாற்ற முடியும். சேதமின்றி இல்ல, கூட்ட கூட முடியும் ஆற்றலை. கொஞ்சமா சைக்கிள் ஓட்டுறீங்க, டைனமா போட்டுறீங்க, மேக்னெட்டிக் ஃபீல்டு வருது, கரண்ட் நிறைய எடுக்க முடியும். இப்போ தண்ணி ஊத்துது, டைனமா போடுறீங்க, ரெண்டு எடுக்க முடியும். அது அந்த வச்சுன்னு இன்னும் மல்டிபிள் மோட்டர்லாம் ஓட்ட முடியும். புரிஞ்சுச்சிங்களா? ஆற்றல் வேற, கருவி வேற. மனம் ஒரு கருவி, ஆற்றல் இருந்து மனதிலிருந்து வெளியே வர்றது, ரெண்டு வித்தியாசம் இருக்குது. ஆற்றலும் மனமும் ஒண்ணு கிடையாது. உடம்போட ஆற்றல் கிடையாது மனம். மனம் என்ற ஒரு கருவி தனியா இருக்குது. நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்க, உடம்புல மனம் இருக்குது, உடம்போட ஆற்றல் மனம்னு நினைச்சுக்கிறீங்கன்னு நினைக்கிறேன் நான். அப்படி இல்லை, உடம்பு தனி, மனம் தனி, ரெண்டு இருக்குது உள்ள. இப்ப பேசிங்கிறது மனம், பேசுறதுக்கு சந்தர்ப்பம் தந்திருக்கிறது உடம்பு. ரெண்டுமே வேலை செய்யுது. ஆனா ரெண்டும் தனித்தனி தனித்தனியா இருக்கிறதுனால தான் உடம்பு தனியா இயங்கினுக்குது. இதய துச்சின்னு போயின்னு உடம்போட வேலை தனியா நடந்துக்குது. வயசாகுது, தாடி வருது, உடம்பு தனியா ஒரு பர்பஸ் பண்ணினே போயிருக்குது. மனம் தனின்றதுனால தான் மனம் தனியா தெளிவடையுது. ஒரு வயசுல எல்லாரும் ஒரே மாதிரி தெளிவாகிறாங்களா? இல்லை. ஏன் இல்லை? மனம் தனியா தெளிவடைகிறதுனால வேற வாரு.
ஒரே மாதிரி சாப்பாடு சாப்பிட்றவங்களா தெளிவடைகிறாங்களான்னா ஏன் இல்லை? உடம்பு வேற மாதிரி வேலை செய்யுது, மனம் வேலை செய்யுது. இப்போ சாப்பாட்டுக்கும் உடம்புக்கும் தான் சம்பந்தங்குது, மனசுக்கு சம்பந்தம் இல்லை. அதனாலதான் அவர் சொல்றாரு உண்ணாமை உள்ளது உயிர்நிலைன்றார். இவன் வேற மாதிரி பேசிட்டான். திருவள்ளுவர் சொன்னது என்ன சொல்றாருன்னா, மனசுக்கு உண்ணாமை பத்தின அக்கறை இல்லை, உடம்புக்கு தான். அதனால உயிர்நிலைக்கு உண்ணாமை இல்லைன்றாரு. உயிர்நிலைக்கு, உடம்புக்கு சொல்ல அவரு. இவன் வேற மாதிரி அதை அர்த்தம் பண்ணினான். திருக்குறள் தான் படி சொல்றேன். உண்ணாமை உள்ளது உயிர்நிலை, ஊனுன்றால் அண்ணாத்தல் செய்யாது, உடம்பு தான் அதுக்கு ஈடு கொடுக்காது. ஏன்னா கறிமீன் சாப்பிட்டு மமதி ஏறிட்டு வேண்டான். கறிமீன் சாப்பிட்டா மமதி ஏற மாட்டேன், வேர்க்கல்ல சாப்பிட்டா கூட மமதி ஏறிடும். பூண்டு வெங்காயம் சாப்பிட மாட்டேன்னா கூட மமதி ஏறிடும். ஏன் இதைத்தான் சாப்பிடுன்றதே திமிரு தான். நான் இப்படிதான் நான் வாழ்வேன்னு இலக்கணம் வகுக்கிறியே, அப்ப என்னதான் இதுக்கு காரணம்? ஆணவம் தான். ஸோ மனதின் ஆற்றல் எப்படி இருக்குது, அதை சரி பண்றது ஒரு குரு தேவைப்படுறோம். உடம்பெல்லாம் சரி பண்றதுக்கு பிசியாலஜி டாக்டர்ஸ் ஊசி போடுறாங்க, கெமிக்கல் கொடுக்குறாங்க, ட்ரக் கொடுக்குறாங்களே, அது அவங்க என்ன பண்றாங்க? உடம்ப சரி பண்ணா ஓரளவுக்கு மனசும் சரியாகுது. ஏன்னா ஆரோக்கியமான உடம்புல மனம் இருக்கும்போது கொஞ்சம் சிந்திக்கிற விதம்லாம் வேற மாதிரி மாறுது. உடம்பு சரி பண்ணி மனதை சரி பண்ண, மனதை சரி பண்ணாலும் உடம்பு சரி பண்ண முடியுன்ற நாங்க ஆன்மீக பக்கம். ஸோ மனதை சரி பண்ணி உடம்பு சரி பண்ணலாம், உடம்பு சரி பண்ணி மனதை சரி பண்ணலாம், ரெண்டோட இன்டர்லிங்க் இருக்குது. இப்போ இங்க என்ன முரண்பாடுன்னா, உடம்புக்கு இதை பண்ணாதான் சரியாகும்னு யாரோ ஒருத்தன் திருடுனமா சொல்லிட்டு இருக்கிறான். நான் சொல்றேன் அப்படி இல்லை, வான்ற பேசி பார்த்துடலான்ற. அதுக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை. கரிமீன் சாப்பிட்டா ஞானம் அடைய முடியும், அதுக்கு தான் உபதேசம் வாங்கணும். அது இல்லாத போறதுக்கு அதை பத்தி அக்கறை இல்லை. நீங்க பண்ணு என்ன பண்ணலாம்? வெறும் சுட கஞ்சி ஊறுகாய் மட்டும் சாப்பிட்டு சாக வேண்டியதுதான். பழைய சோறு பச்சை மிளகா, இன்னும் மோசமான நிலைமைகள்லாம் போயின்னுக்கிறான். விதையெல்லாம் சாப்பிடாது, கசை பூஞ்சிக்கணும், ஏன்னா வீகனு. பால்லாம் உங்களுக்கு கறக்கல, அது குடிதான் பால் சாப்பிடக்கூடாது. தேங்காய் முளைக்கு தான் வந்தது, மட்டை தான் சாப்பிடணும்னுவான். என் குரு அப்பே சொல்லிட்டான், சருகறிந்து சாரல்வாழ் தவசிகள்ட்டு. உங்க இஷ்டம், நான் இத்து பந்து தான் சாப்பிடணும்னு என்ன பண்ணிக்கலாம், சாப்பிட்டுக்கலாம். ஸோ மனதின் ஆற்றல் வேற, மனம் வேற. புரிஞ்சுட்டா?